தம்பி உள்ள வரல, ரெண்டுமே கிராச்சு.
UGS Kanavai Kurinji Malar Sampatti இருக்கீங்களா இல்லையா? UGS Kanavai Kurinji Malar Sampatti ரெண்டு டீம் ஸ்கிராச் பண்ற மாதிரி இருக்கும். அதனை தொடர்ந்து Anna sports Oothupatti, 7 star Balasamudrapatti. நீ ரெடியா இருங்கண்ணே, கிரவுண்ட் ஸ்கிராச் ஆகிற மாதிரி இருக்கு. UGS Kanavai Kurinji Malar Sampatti வரலன்னா ரெண்டு டீம் ஸ்கிராச் பண்ணப்படும்.
3 ரவுண்டுக்கு முன்னாடியே சொல்றாங்க. நானே வர வேண்டியதானே.
என்ன மேட்ச்னா ஒரு பக்கம் விளையாடுங்க, ரெண்டு பக்கம் விளையாண்டு எப்படி விளையாட முடியும்? UGS Kanavai Kurinji Malar Sampatti வரலன்னா ஸ்கிராச் செய்யப்படும். 7 star Balasamudrapatti, Anna sports Oothupatti ரெடியா இருங்கண்ணே. இந்த ரவுண்ட் ஸ்கிராச் ஆகிற மாதிரி இருக்கு.
எந்த டீம் 5 நிமிஷம் ஸ்கிராட்ச் தானே.
UGS Kanavai Kurinji Malar Sampatti இருக்கீங்களா இல்லையா?
இது எது கண்
இல்லாட்டி ரெண்டு டீம் ஸ்கிராச் தான்.
யாரும் கோச்சுக்க வேணாம். எந்த டீம் 5 நிமிஷம் வரல ஸ்கிராட்ச் தான், யாரும் கோச்சுக்க கூடாது.
UGS Kanavai Kurinji Malar Sampatti இருக்கீங்களா இல்லையா? இல்லைன்னா ரெண்டு டீம் ஸ்கிராச் பண்ணப்படும். இதனைத் தொடர்ந்து Anna sports Oothupatti 7 star Balasamudrapatti ஒரு ரெடியா இருக்கானே. அந்த ரவுண்ட் ஸ்கிராச் பண்ற மாதிரி இருக்கு. தம்பி அரவிந்த், ரெண்டு டீம் இல்லையாப்பா, ஸ்கிராச் பண்ணிடலாமா? ரெண்டு டீம் இல்லைன்னா ரெண்டு டீம் ஸ்கிராச் செய்யப்படும். யூஜிஎஸ் கனவுடையாம்பட்டி இருக்கீங்களா இல்லையா? யூஜிஎஸ் கனவை Kurinji Malar Sampatti இருக்கீங்களா இல்லையா? நான் சொல்லிட்டு நான் போனேன், உங்களுக்காண்டி வெயிட் பண்ண முடியாது. நான் இங்க
சார் இந்த ரவுண்ட் ரெண்டுமே கிராச் ஆயிடுச்சு சார். குறிஞ்சிமலை சாம்பட்டி UGS கனவை ரெண்டுமே கிராச் ஆயிடுச்சு சார். இதனை தொடர்ந்து 7 star Balasamudrapatti Anna sports club Oothupatti உள்ள வாங்க sir. 7 star Balasamudrapatti Anna sports club Oothupatti வாங்க, உள்ள வாங்க.
யூஜிஎஸ் கனவை குறிஞ்சி மலர் சாம்பட்டி கொஞ்சம் சீக்கிரம் வாங்கினேன். அதனைத் தொடர்ந்து 7 star Balasamudrapatti Anna sports Oothupatti நீ ரெடியா இருங்கண்ணா. இந்த ரவுண்ட் ஸ்கிராச் பண்ற மாதிரி இருக்கு, சொன்னா வந்து இறங்குங்க. 7 star Balasamudrapatti Anna sports Oothupatti ரெடியா இருங்க.
KPY event decoration மணி மோகன் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. கீழே பூசாரிப்பட்டி.
KPY event and.
Sir 7 star Balasamudrapatti Anna sports Oothupatti. தம்பி உள்ள வாங்க, அந்த டீம் ரெண்டுமே கிராச் ஆயிடுச்சு. உள்ள வாங்க. 7 star Balasamudrapatti Anna sports Ooth.